என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது முருகன் தரும் நல்ல நேரத்தை மட்டும் எக்காரணம் கொண்டும் தள்ளிவிடாதே. இப்பொழுதும் தவற விட்டு விட்டால் நான் பொறுப்பாக முடியாது. ஏனென்றால் எத்தனையோ தடவை நான் இந்த நல்ல விஷயத்தை சொல்வதற்காக நான் வந்து இருந்தேன். அப்போதெல்லாம் கேட்டும் கேளாமலும் சென்றுவிட்டு மறுபடியும் மறுபடியும் எனக்கு அதுதான் வேண்டும் என்று என்னை மீண்டும் மீண்டும் வந்து கேட்டுக்கொண்டே இருந்தாய். இப்பொழுது இறுதியாக உனக்கான விஷயத்தை உன்னிடத்திலே ஒப்படைப்பது என்று இந்த முருகன் நான் வந்து இருக்கின்றேன். நீ இதை பற்றியும் வருத்தப்படாதே. என் பிள்ளையே, நீ நேசித்த உறவானவர், உன் சொந்த உறவானவர் உனக்காக என்ன செய்ய போகிறார் என்றுதானே நீ என்னிடம் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாய். இதோ உனக்காக உன் உறவானவர் என்ன செய்ய போகிறார் என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த அப்பன் முருகன் வந்து இருக்கின்றேன். உறவு என்பது இரத்தத்தாலை மட்டுமே பிறப்பதில்லை. உடன் பிறப்புகள் மட்டும்தான் உறவாக முடியுமா என்றால் இல்லை என்று தானே அர்த்தம். எத்தனையோ பேர் கடந்து வந்து கொண்டு இருக்கின்றோம். எத்தனையோ விஷயங்கள் நம்மை சுற்றி இங்கு வந்து கொண்டு இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது இதயத்தால் உருவாகும் பந்தமும் உண்மையான உறவுதானே. எந்தவித எதிர்பார்ப்புமின்றி அன்பை மட்டுமே வழங்கும் இதயத்தில் உண்மையான உறவு நமக்காக காத்து கொண்டு இருக்கின்றது என்றுதானே இங்கு அர்த்தம். நேரம், தூரம், சோதனை எத்தனை தாண்டி வந்து நிற்பதினும் நமக்கு நம்பிக்கை என்பது முக்கியம்தானே. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் நம் மதிப்பை இங்கு குறைத்து மதிப்பிடாமல், நம்மை தரம் தாழ்த்தாமல், நமக்காக ஒருவர் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி, அன்பை தவிர எந்த எதிர்பார்ப்பும் இன்றி இருப்பவர் நமக்கானவர் என்று தானே அர்த்தம். அப்படிப்பட்ட உறவானவர் உனக்கு நன்மையை செய்யாமல் இருப்பாரா? அப்படிப்பட்ட உறவானவரை நான் உனக்காக கொண்டு வராமல் இருப்பேனா? உறவு வளர பேசும் வார்த்தைகளும் உணர்வுகளும் மட்டும்தானே முக்கியம். நாம் சொல்லாமலே அவர்கள் புரிந்து கொண்டால் அவர் நமக்கானவர் என்று தானே அர்த்தம். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று தெரியுமா? உன் கோபத்தையும் உன் உணர்வுகளையும் உன் சிரிப்பையும் இங்கு யார் புரிந்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களால் மட்டும்தான் உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு துணையாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒருவரைத்தான் நான் உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். அவர் உனக்கான வாழ்க்கையை இங்கு செயல்படுத்த ஆரம்பிக்கின்றார். நீ எந்த நோக்கத்தோடு இங்கு நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதே நோக்கத்துக்காக அவரும் உன்னோடு சேர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். நீ அதை செய்ய சிறிது கால தாமதமானாலும் அவர் செய்வதற்காக இங்கு துணிந்து விட்டார். உன்னோட நோக்கத்தை அவர் செயல்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் வெற்றியை களம் காணுவதற்கும் தயாராகிவிட்டார். அப்படிப்பட்ட உறவினை உன்னிடத்தில் இருந்து நான் எப்படி பிரிப்பேன் என் கண்ணின் மணியே? சில உறவுகள் வருகிறார்கள், சில உறவுகள் போகிறார்கள். ஆனால் நினைவில் நிற்பவர்கள் தானே உண்மையான உறவின் முத்துக்களாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட உறவின் முத்துக்களை மட்டும்தான் நான் உன்னிடத்தில் அடையாளப்படுத்துவேன். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நான் உனக்கே உனக்கென்று இருக்கின்றேன் என்று சொன்னவர்கள் எல்லோரும் காணாமல் போன காலங்கள் எல்லாம் உண்டு. அப்படிப்பட்டவர்களை நினைத்து நீ வருந்திய காலங்களும் உண்டு. எதை பற்றியும் இப்பொழுது வருந்துவதற்கு உனக்கு நேரமில்லை. எதை பற்றியும் பேசுவதற்கும் உனக்கு நேரமில்லை. இருக்கின்ற உறவானவர் நிலையானவர் என்பதில் நீ உறுதியாக இரு. உறவுகளுக்கு மதிப்பு கொடுத்தால் வாழ்க்கை இனிமையாக மாறும். மனதை புரிந்து கொள்ள ஒருவர் 1000 சொற்களை விட இங்கு உயர்வானவர், 1000 சொற்களை விட இங்கு மதிப்பானவர். உண்மையான உறவு நிம்மதி தரும் நிழல் போல உன் கூடவே இருந்து கொண்டு இருப்பார். அப்படிப்பட்ட உறவினைத்தான் நான் உனக்கு தருவதற்காக வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, நான் உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கின்ற பொழுது நீ எதை விரும்புகின்றாயோ, நீ யாரை விரும்புகின்றாயோ, நீ எந்த செயலை செய்ய போகிறாயோ அந்த செயலை அவர் உனக்கு பதிலாக செய்து வெற்றியை உனக்கு தரத்தான் வந்து இருக்கின்றாய். நிச்சயம் நீ வெற்றியும் பெறுவாய். நடப்பதற்கு நான் பொறுப்பு. இனி எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். நல்லதை நான் உனக்கே அள்ளி தர வந்து இருக்கின்றேன். யாம் இருக்க பயமே.